எங்களின் அழைப்பை ஏற்று உடனடியாக களமிறங்கிய அமரன் பிரதர்ஸ் தாராம்படை அணியினருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழழகன் நினைவு குழு we Malampatti கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தமிழழகன் நினைவு குழு we Malampatti அண்ணா கண்ணனே ரொம்ப நேரமா டீம் போட சொல்லிட்டு இருந்தேன், டீம் போட்டாச்சு. உங்க டீம் இன்னும் உள்ளுக்கு இறங்கல. கடந்த ஒரு அஞ்சு நிமிஷமா கத்திக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டீமை சீக்கிரம் கூட்டு வாங்க. ராக்காயி அம்மன் குழு உறங்கான்பட்டி அதனை எதிர்த்து விளையாட தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி. அதற்கு அடுத்தபடியாக திரு நினைவாக தண்டியானந்தம் அதனை எதிர்த்து பெருமாள் மெமோரியல் தமராக்கி.
எங்களுக்கு பிரியாணி பார்சல் வழங்க காத்துக் கொண்டிருக்கும் எங்களது அருமை அண்ணன் விவசாயி ஹோட்டல் மூர்த்தி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தமிழழகன் நினைவு குழு we Malampatti கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு எதிர்த்து விளையாட வேண்டிய அணியினர் களமிறங்கி ரொம்ப நேரம் ஆச்சு. தம்பி மியூசிக். எங்கள் அழைப்பை ஏற்று விரைவாக களமிறங்கிய தமிழழகன் நினைவு குழு we Malampatti Vellalur நாடு அணியினருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், தொடர் போட்டியில் ஆட வேண்டிய ராக்காயி ராக்காயி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உரகான்பட்டி, தம தமராக்கி நாடு தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் ரெடியாக இருங்க சார். தொடர் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் முதல்
Toss win by Malampatti.
Third right.
Third raid, do or die raid, third raid. Third raid, do or die raid, third raid.
இரு அணிகளுமே ஒவ்வொரு வெற்றி புள்ளிகளுடன்.
நான்கு வெற்றி புள்ளிகள் மலம்பட்டி அணியினருக்கு. ஐந்து வெற்றி புள்ளிகளுடன் we Malampatti. Raider down மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் வி மலம்பட்டி அணியினருக்கு. One plus two three point V Malampatti.
Sir தொடர் போட்டியில் ஆட வேண்டிய ராக்காயி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உறங்கான்பட்டி, தவறாக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தவறாக்கி ரெடியாக சார்.
Raider down மேலும் மூன்று வெற்றி புள்ளிகள் வி மலம்பட்டி அணியினருக்கு.
முதல் சுற்றின் முதல் சுற்றின் பதினாறாவது போட்டியாக திருவிழா கஞ்சாநத்தம் பெருமாள் memorial sports club Thavarachi ரெடியாக சார்.
We Malampatti பத்து வெற்றி புள்ளிகள், காராம்போடை ஒரு வெற்றி புள்ளிகளுடன் களத்தில். Third down point for Karambodai. Time out for V Malampatti.
பதினோரு வெற்றி புள்ளிகளுடன் வி மலம்பட்டி, மூன்று வெற்றி புள்ளிகளுடன் காராம்போடை தற்போது களத்தில். Raider down point for V Malampatti. Catch down என்ற முறையில் மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் வி மலம்பட்டி அணியினருக்கு. வி மலம்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகள், காராம்போடை மூன்று வெற்றி புள்ளிகளுடன் களத்தில். Raider down point for V Malampatti. இடைவேளையும் இட பதினான்கு வெற்றி புள்ளிகள், காராம்போடை மூன்று வெற்றி புள்ளிகளுடன் தற்போது களத்தில். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய ராக்காயி அம்மன் குழு உறங்கான்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக டைம் அவுட் ஃபார் காராம்போடை.
சார், தொடர் போட்டியில் ஆட வேண்டிய Rakkayi Amman sports club Uranganpatti, Thamaraki sports club Thamaraki. Sir ரெடியா இருங்க. தங்களுக்கான இறுதி அழைப்பு.
இப்போட்டியினை ஏற்று நடத்த பாதுகாப்பு அரணாக எங்களுக்கு மேலும் வழிகாட்டி.
வரும் காவல்துறை அதிகாரிகள் அனைவரையும் சிவல்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடம். Both are teams ready, last five minutes. இப்போட்டியினை ஏற்று நடத்த எங்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் நல்லதொரு வழிகாட்டியாகவும் வருகை புரிந்துள்ள காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை அனைவரையும் நமது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
Third do or die third right Malampatti. Third right காராமடை மூன்று, மலம்பட்டி பதினாறு. பதினாறு மூன்று. Third right do or die third right Karamadai.
வாழ்வா சால்வா ஆட்டம். வி மலம்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகள், காராம்போடை மூன்று வெற்றி புள்ளிகளுடன் தற்போது களத்தில்.
Last four minutes. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். Both are teams ready, last four minutes. Raiders on point bar V Malampatti. One plus two three point V Malampatti. இருபது வெற்றி புள்ளிகளுடன் வி மலம்பட்டி, மூன்று வெற்றி புள்ளிகளுடன் காராம்போடை.
காராமடை நான்கு, மலம்பட்டி இருபது. இருபத்தி ஒன்று நான்கு.
Catcher down point for Karamodai.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். காராமடை ஆறு, மலம்பட்டி இருபத்தி ஒன்று.
கடைசி மூன்று நிமிடம். Both are team steady, last three minutes. Raider down point for V Malampatti. இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளுடன் கடைசி இரண்டு நிமிடம். Both are team steady, last two minutes. Raider down point for V Malampatti. One catcher down point for V Malampatti.
Raja M S sports club Ilangampatti, Tamizhachi sports club Tamizhachi sir வாங்க சார். தங்களுக்கான ஆறு.